நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PAN Card வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்றைய தினம் ஒரு இரண்டு முக்கியமான அறிவிப்புகளானது வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் ஒரு PAN Card வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை உடனடியாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்குமே எப்படி ஆதார் அப்படின்றது ஒரு தனித்துவமான அடையாள எண்ணா மாறிடுச்சோ அதே போல PAN Card அப்படின்றது ஒரு தவிர்க்க முடியாத ஆவணமாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சாதாரண ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல தொடங்கி ஒரு சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் பண்ணுறதாகட்டும் அல்லது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிதி சார்ந்த ஃபினான்சியல் டிரான்சாக்ஷன் எது நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக பேன் அப்படின்றது கட்டாயமாக்கியிருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி நீங்களும் PAN Card வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இரண்டு முக்கியமான அறிவிப்புகளானது வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் அட்டைகள் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது சிலர் வந்துட்டு தெரிந்தோ தெரியாமலோ வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டுகள் வைத்திருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராத மதிப்பிற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். நீங்கள் எந்த PAN Card நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிறீங்களோ அதை தவிர்த்து மற்ற PAN Card நீங்கள் கேன்சல் செய்வதற்கான ரெக்வஸ்ட் நீங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்கான வலைத்தளம் மூலமாக அல்லது உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேயோ கூட நீங்கள் நேரடியாக நீங்கள் சென்று சமர்ப்பிக்கலாம். அதாவது நீங்கள் நான் வந்து இந்த காரணத்திற்காக தெரிந்தோ தெரியாமலோ நான் இதை பயன்படுத்திட்டு வந்தேன், நான் தற்பொழுது இந்த அட்டையை முழுமையாக பயன்படுத்துறதில்லை, அதனால் எனக்கு இந்த பேன் என்ன ரத்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கேன்சல் ஆகிடும் அப்படின்றது இந்த முதலாவது அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் பேன் அட்டை சில பேர் வந்துட்டு ஆதார் எண் கொடுக்காம ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு பெற்றிருப்பீங்க. அதெல்லாம் ஆதார் எண் ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணுற ஒரு குழப்பம் வரலாம். பொதுவாக ஆதார் எண் அப்படின்னா வந்துட்டு டுவெல் டிஜிட் நம்பர் இருக்கும், அதான் ஆதார் இல்லைங்களா. ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ன்றது நீங்கள் முதல் முறையாக ஆதார் எடுக்கும்போது உங்களுக்கு ஸ்லிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, பதிவு எண்ணுன்னு சொல்லி. அந்த எண்ணை வச்சு நீங்கள் பேன் பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நடைமுறை ஒரு கொஞ்ச நாள் வச்சிருந்தாங்க. ஸோ அப்படி யாரெல்லாம் ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் எண்ணை பயன்படுத்தி பேன் அட்டை நீங்கள் பெற்றிருக்கீங்களோ அவர்கள் உடனடியாக உங்களுடைய பர்மனன்ட் அந்த டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை உங்களுடைய பேன் கார்டோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய நேரடி வரிகள் வாரியம் மூலமாக ஒரு ஒரு அறிவிப்பான வெளியிட்டிருக்காங்க. எதற்காக இதை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது க நிறைய பேர் நம்ம சொன்ன அந்த நடைமுறையை பயன்படுத்தி அவசர காலத்துக்கு பேன் தேவைப்பட்டிருக்கும். ஸோ அந்த ஆதார் எண் வந்துட்டு வர்றதுக்கு காலதாமதமாக இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு PAN Card வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் அவர்களெல்லாம் உடனே அப்டேட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் ஏற்கனவே ஆதார் எண்ணோடும் பேனையும் பேன் எண்ணையும் இணைத்திருக்கமே, நாங்கள் மறுபடியும் வந்து இணைக்கணுமா அப்படின்ற கேள்வி சில பேருக்கு வரலாம். அப்படி எந்த விதமான அவசியமும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஆதாரினுடைய பர்மனன்ட் அந்த டுவெல் டிஜிட் நம்பர் இல்லாமல் ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மட்டும் பயன்படுத்தி யார் பெற்றிருக்காங்களோ அவங்க மட்டும் இணைத்தால் போதுமானது அப்படின்றதான் இந்த இரண்டாவது அறிவிப்பு. இந்த இரண்டு அறிவிப்புகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.